இந்திய சுதந்திர போராட்டத்தின் தலைமகன் மாவீரன் நேதாஜி பற்றி இன்றைய தேச திருமகன் பகுதியில் பார்க்கலாம்.
இந்திய விடுதலை போராட்ட வீரரான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஒடிசா மாநிலத்தில் உள்ள கட்டாக்கில் ஜானகிநாத் போஸுக்கும் பிரபாவதி தேவிக்கும் ஒன்பதாவது மகனாக பிறந்தார். இவரது குடும்பம் பல தலைமுறைகளாக வங்க மன்னர்களின் படைத்தலைவர்களாகவும் நிதி மற்றும் போர் அமைச்சர்களாகவும் பணியாற்றிய பாரம்பரியம் கொண்டது. படிப்பில் முதல் மாணவனாக விளங்கினார் போஸ். சிறு வயதில் இருந்தே விவேகானந்தர் போன்றோரின் ஆன்மீக கொள்கைகளை ஆர்வமுடன் படித்தும் வந்தார். துறவரத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள விரும்பி பதினாறாவது வயதில் வீட்டை விட்டு வெளியேறி வாரணாசி சென்றார். ராமகிருஷ்ண மடத்தைச் சேர்ந்த சுவாமி பிரம்மானந்தரை சந்தித்து ஞான வழிமுறைகளை பயின்றார். சுவாமி பிரம்மானந்தரின் ஆலோசனையை கேட்டு தம்மை தேசத்திற்கு அர்ப்பணித்துக் கொள்ளும் முடிவுக்கு வந்தார் நேதாஜி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஐ சி எஸ் தேர்வுக்கு படிக்க லண்டனுக்கு சென்றார். ஐ சி எஸ் தேர்வில் நான்காவது மாணவனாக தேர்ச்சி பெற்றார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் குறித்து கேள்விப்பட்ட சுபாஷ் லண்டனில் தன்னுடைய பணியை துறந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியா திரும்பினார். சித்தரஞ்சன் தாஸ் என்பவரை முன்னோடியாகவும் குருவாகவும் மதித்து காங்கிரஸில் இணைந்து வெள்ளையர்களுக்கு எதிரான போராட்டக் களத்தில் குதித்தார். பல முறை சிறைவாசம் அனுபவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு காந்திஜியின் தலைமையில் தொடங்கிய காங்கிரஸ் மாநாட்டில் சுயாட்சிக்கு எதிர்ப்பு காட்டிய காந்திஜியின் முடிவை தவறு என நேதாஜி கூறினார். இதனால் காந்திக்கும் நேதாஜிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. பிறகு இந்திய விடுதலைக்கு ஆதரவு தேடி ஐரோப்பாவிற்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டார். பாரத நாட்டின் விடுதலைக்காக Vienna, Czechoslovakia, Poland, Hungary, Italy, Germany, ஐரோப்பா, ஆஸ்திரியா போன்ற நாடுகளுக்கு பயணம் செய்த நேதாஜிக்கு ஆஸ்திரியாவைச் சேர்ந்த எமிலி என்பவரின் அறிமுகம் கிடைத்து பிறகு காதலாக மலர்ந்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழில் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அனிதா போஸ் என்ற மகளும் பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நேதாஜி தேச விடுதலைக்காக தாம் தீவிரவாதியாகத்தான் போராடுவேன் என்றார். போஸ் தலைவரானதும் ரவீந்திரநாத் தாகூர் அழைத்து அவருக்கு பாராட்டு விழா நடத்தியதோடு மட்டுமல்லாமல் நேதாஜி என்ற பட்டத்தையும் அவருக்கு வழங்கினார். நேதாஜி என்றால் மரியாதைக்குரிய தலைவர் என்பது பொருள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு இரண்டாவது முறையாக காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு நேதாஜி போட்டியிட்டார். அதை விரும்பாத காந்தி அவருக்கு எதிராக நேருவையும் ராஜேந்திர பிரசாதையும் போட்டியிடுமாறு வற்புறுத்தினார். ஆனால் அவர்கள் போட்டியிட மறுக்கவே பட்டாபி சீதாராமையாவை நிறுத்தினார். ஆனால் பட்டாபி சீதாராமையா தேர்தலில் தோற்றுவிடவே தனக்கு பெரிய இழப்பு என்று கருதிய காந்தி உண்ணாவிரதம் இருக்கத் தொடங்கினார். அகிம்சை முறையில் போராடினால் பல ஆண்டுகளாக இந்த போராட்டம் இழுத்துக்கொண்டே போகும். கோடிக்கணக்கான இந்தியர்களை வெறும் இருபதாயிரம் வெள்ளையனை கொண்ட ராணுவம் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. ஏன் இந்த ராணுவத்தை அடித்து விரட்டக்கூடாது என காந்தியிடம் நேதாஜி கேட்க அதற்கு அகிம்சை என சொல்லி துளியளவும் ஒப்புக்கொள்ளவில்லை காந்தி. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு தலைமை ஏற்று நடத்திய ஜெனரல் டயரை சுட்டுக் கொன்றார் உத்தம் சிங். அதனை கண்டித்து அறிக்கை வெளியிட்டார் காந்தி. ஆனால் உத்தம் சிங்கை பாராட்டி கடிதம் அனுப்பினார் போஸ். காந்திக்கும் போஸுக்கும் இடையிலான உரசலை இந்த சம்பவம் அதிகரித்தது. நேதாஜி காங்கிரஸ் கட்சியில் இருந்து தானாகவே வெளியேறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தொடங்கி அதன் அகில இந்திய தலைவராக நேதாஜியும் தமிழக தலைவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் பதவியேற்றுக் கொண்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு ஆங்கிலேய அரசு நேதாஜியை கைது செய்து சிறையில் அடைத்தது. இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த மும்முரமான காலகட்டம் அது. பாரத தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கில அரசை எதிர்க்க இதுதான் சரியான தருணம் என கருதிய நேதாஜி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு மாறுவேடம் அணிந்து சிறையில் இருந்து தப்பி பெஷாவர் வழியாக காபூல் அடைந்தார்.
பின்னர் கைபர் கணவாய் வழியாக ஆப்கானிஸ்தானை அடைந்தார். ரஷ்யா வழியாக இத்தாலிக்கு செல்ல வேண்டும் என நினைத்த நேதாஜி இந்துகுஷ் கணவாய் வழியாக ரஷ்யாவை அடைந்தார். பின்னர் ஹிட்லரை சந்தித்து இந்திய சுதந்திரத்திற்கு உதவுமாறு கோரினார். இந்தியாவின் விடுதலைக்கு முழு ஆதரவு தருவதாக ஹிட்லர் உறுதியளித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு சுதந்திர இந்திய மையம் என்ற அமைப்பை தொடங்கிய நேதாஜி சுதந்திர இந்திய வானொலியை ஜெர்மனியில் தொடங்கி இந்திய விடுதலை போராட்டத்தை மையப்படுத்தி செய்திகளை ஒளிபரப்பினார். நாட்டுக்கு என தனி கொடியை உருவாக்கி ஜனகணமன பாடலை தேசிய கீதமாக அறிவித்தார். ஜெர்மனி, இத்தாலியின் உதவி கிடைக்காது என தெரிந்த பின் போர்க்காலத்தில் நீர்மூழ்கி கப்பல் மூலம் ஜப்பான் சென்று உதவி கேட்டார். உதவிகள் தயாரானது. பிறகு சிங்கப்பூரில் ராஷ் பிகாரி போஸ் தலைமையில் தொடங்கப்பட்டு செயல்படாமல் கிடந்த இந்திய தேசிய ராணுவத்திற்கு தீவிர பயிற்சி அளித்து அதனை தலைமையேற்றும் நடத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு சிங்கப்பூரில் நடந்த மாநாட்டில் சுதந்திர அரசின் பிரகடனத்தை வெளியிட்டார். சுதந்திரத்திற்கு போராடி நாட்டிற்காக உயிர் தர இளைஞர்கள் வேண்டும் என ஆட்கள் திரட்டி பயிற்சி அளிக்கப்பட்டது. முதற்கட்டமாக தமிழ்நாட்டுக்கு வந்தார். அவரது துடிப்பான பேச்சை கேட்டு தமிழர்கள் ஏராளமானோர் நேதாஜியின் பின்னால் சென்றனர். நேதாஜியின் மீது பெரும் பற்று வைத்து அவரது படைக்கு ஆட்களை திரட்டிக் கொடுத்தவர்களில் முக்கியமானவர்களில் ஒருவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். காந்தியின் ஆதரவாளர்களெல்லாம் கூட நேதாஜியின் பின்னால் செல்ல ஆரம்பித்துள்ளனர். அதேபோல வெள்ளையர் படையில் இணைந்து இரண்டாம் உலகப் போரில் ஈடுபட்டு எதிரி நாடுகளிடம் பிடிபட்ட இந்தியர்களையும் மீட்டு தமது இந்திய தேசப்படையில் இணைத்தார் நேதாஜி. சிங்கப்பூர், ஜப்பான் உள்ளிட்ட இடங்களில் இந்திய தேசிய ராணுவத்திற்கு போர் பயிற்சி அளித்தார் நேதாஜி. ஏராளமானோர் படகு மூலமாகவே சிங்கப்பூர் சென்று இந்திய தேசிய ராணுவத்தில் இணைந்தனர். அவர்களுக்கு ஆயுத பயிற்சி அளித்து இந்தியாவில் உள்ள வெள்ளையர்களை தாக்கி விரட்டியடிக்க வேண்டும் என்ற வீர உணர்வை போதித்தார். இந்திய தேசிய ராணுவத்தில் பெண்களுக்கு என தனி பிரிவான ஜான்சி ராணி படையை தொடங்கினார். பிறகு ஜப்பான், ஜெர்மனி மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளின் ஆதரவுடன் பர்மாவில் இருந்தபடியே இந்திய தேசிய ராணுவ படையை கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கில் ஆங்கிலேயருக்கு எதிராக போரை துவக்கினார். நேதாஜியின் போர் வியூகங்களும் தாக்கும் முறைகளும் மிக நேர்த்தியானவை, தந்திரம் மிக்கவை. அவருடைய இந்த வித்தியாசமான அணுகுமுறையைக் கண்டு பிரிட்டன் நடுங்கியது.
ஆனால் இந்திய தேசிய படை பல காரணங்களால் தோல்வியை தழுவி பின்வாங்கியது. அப்போதும் வீரர்களை உற்சாகப்படுத்தி விரைவில் இந்தியா விடுதலை அடையும், ஜெயஹிந்த் என முழங்கினார். ரத்தத்தை தாருங்கள், உங்களுக்கு விடுதலையை பெற்றுத் தருகிறேன் என்பதே இவரின் புகழ்பெற்ற சூளுரையாக இருந்தது. நேதாஜி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டு அன்று தாய்வான் நாட்டில் ஒரு விமான விபத்தில் இறந்துவிட்டார் என அறிவிக்கப்பட்டது. இது இந்தியர்களை நிலைகுலையச் செய்தது. இருந்தாலும் தேவர் போன்றோர் அவர் இறக்கவில்லை என சொல்லி வந்தனர். நேதாஜி ரஷ்யாவிற்கு சென்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் இறந்துவிட்டதாகவும் சொல்லப்பட்டது. காசியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து வரை வாழ்ந்த துறவி பகவான்ஜி அல்லது கும்னமி பாபாதான் சுபாஷ் சந்திரபோஸ் எனவும் சொல்கிறார்கள். இன்று வரை அவருடைய மரணம் மர்மமாகவே இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்திற்கு பிறகு இரண்டு ஆண்டுகள் கழித்து இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. நேதாஜியால் ஏற்பட்ட பெரும் கிளர்ச்சி கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த நிலையில் இனியும் இங்கிருந்தால் உயிருக்கு ஆபத்து என பயந்தே வெள்ளையர்கள் வெளியேறியதாக அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். நேதாஜி எப்போதும் வைத்திருக்கும் சிறு பையில் மிகச்சிறிய பகவத்கீதை புத்தகமும் துளசி மாலையையும் ஒரு மூக்கு கண்ணாடியும் இருக்குமாம். உண்மையான தேசப்பற்றுள்ள ஒவ்வொருவரும் நேதாஜியை இதயத்தில் வைத்து போற்றுவர் என்பது உண்மை.